Hi friends, welcome back to my channel. இங்கே ஸ்க்ரீனில் நான் ஷேர் பண்ணியிருக்கிற எக் பாக்ஸில் சல்மோனல்னு ஒரு பேக்டரி இருக்குன்னு கவர்மெண்ட் இந்த எக் பாக்ஸை தடை பண்ணியிருக்கிறாங்க. அதை தான் வந்து இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபெம் தெல் அலியன்ஸ் வந்து ஒரு சொசைட்டியோட நேமு. ஒரு எக் பாக்ஸில் ஃபெம் தெல் அலியன்ஸ்ன்னு போட்டு ஆறு எக் இருக்கும். இந்த ஃபெம் தெல் அலியன்ஸ் மார்க்கை யாரெல்லாம், அதாவது இந்த எக் பாக்ஸ் யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே ஜனவரி தேர்ட்டி ஒன்குள்ளே எங்கே வாங்கணுமோ அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டா அவங்க வந்து மணியை ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. Because அதில் சல்மோனல்னு ஒரு பேக்ட்ரி இருக்குது. யாரெல்லாம் இந்த எக் பாக்ஸ் வாங்கினீங்களோ, அதாவது date de consommation entre le vingt-cinq novembre deux mille vingt-quatre et le trente et un douze deux mille vingt-quatre, அதாவது consommation date, it mean expiry தாத்துன்னு ஒன்று இருக்கும். இந்த தேதியிலேருந்து இந்த தேதிக்குள்ளே கன்சூமே பண்ணணும்னு. அந்த தாத்து வந்து twenty five November twenty twenty ஃபோர்லேருந்து thirty one December twenty twenty four வரைக்கும் அந்த எக் பாக்ஸோடைய consommation தாத்து. இந்த தாத்து போட்ட பாக்ஸை தான் தடை பண்ணியிருக்கிறாங்க. யாரெல்லாம் இந்த எக் பாக்ஸ் வாங்குனீங்களோ, அதாவது மோஸ்ட்லி இந்த எக் பாக்ஸில் ஆறு எக்கு தான் இருக்கும். அந்த எக்கோடைய சொசைட்டி மார்க்கு ஃபெர்ம் de l'Alliance டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அந்த மார்க் நேமும் தாத்து தி கொன்சோமாசியமும். ஃபெம் de l'Alliance ஆறு எக் இருக்கிற பாக்ஸு நான் சொன்னேன், இந்த தாத்தில் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் டைம் இருக்குது. தேர்ட்டி ஒன் ஜனவரிக்குள்ளே ஷாப்பில் கொண்டு போய் கொடுத்தோன்னா ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. இதை சாப்பிட்டவங்களுக்கு சில ஹெல்த்து ப்ராப்ளம்லாம் க்ரியேட் ஆகியிருக்கு. ஸோ கவர்மெண்ட்டு இந்த தாத்தில் வாங்கின எக்கை சாப்பிட வேணான்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வாங்கின இடத்துலேயே திருப்பி கொடுத்தா ரீஃபண்டும் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைன்னா தூக்கி போட சொல்லிட்டாங்க கம்ப்ளீட்லி. இங்கே எக்ரானில் உங்களுக்கு கவர்மெண்ட்டோடைய டெக்ஸ்ட்டு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்கன்னா, ne plus consommer, ne plus utiliser les produits, rapporter les produits au point de vente, détruire les produits. அதாவது complètement détruire பண்ணிவிடுங்க, இல்லை எங்கே வாங்குனீங்களோ அங்கே கொண்டு போய் கொடுத்துருங்க. இந்த எக்கு சாப்பிட்டவங்களுக்கு எந்த மாதிரியான ப்ராப்ளம் சாந்தைக்கு வரும்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. Les toxi-infections alimentaires causées par les salmonelles. சல்மோனெல்னு ஒரு பாக்டீரி இந்த எக்கில் இருக்கிறதுனால அது நம்மளோட சோந்தேவை அஃபெக்டே பண்ணுது. அதாவது diarrhée, vomissement, apparition brutale souvent accompagnée de fièvre, maux de tête, இது மாதிரி நிறைய ப்ராப்ளம்லாம் சொந்தைக்கு வரும். அதனால் இதை சாப்பிடாதீங்க சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் A K France channel.